அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க PG TRB எக்ஸாமுக்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜிகேக்கான 10வது கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக நம்ம சிந்துவெளி சமவெளி நாகரிகம் ஆரம்பிச்சு ஸோ லாஸ்ட் வீடியோல டெல்லி சுல்தானியம் பார்த்துட்டோம், விஜயநகர பேரரசும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முகலாயர்கள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? இதுல மராத்தியர்களும் இருக்கு. மராத்தியர்கள் வந்து அது பிரச்சனை, அதை நம்ம வேற என்ன சேர்த்து கூட பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் ஒரு கேள்வி கொடுத்து வந்திருந்தீங்க, அதுக்கான ஆன்சரை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள வரலாம் பாருங்க. நாயக்கர் முறைக்கு சட்ட அங்கீகாரம் அளித்த விஜயநகர அரசர் யார் அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் தாங்க வரும். சீதா அதுக்கான ஆன்சர் கிருஷ்ணதேவராயர் தான் என்ன பண்ணிருப்பாரு, நாயக்கர் முறைக்கு வந்து சட்ட அங்கீகாரத்தை வந்து கொடுத்திருப்பாரு. ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பாபர் சார்ந்த கூற்றுகளுடன் தவறானது எது? ஸோ நான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் கிரியேட் பண்ணாமல் ஒரே கொஸ்டின்ல உங்களுக்கு எல்லா தகவலும் கொடுக்கணுன்றதுனால தான் நான் இப்படி கொஸ்டின் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ பாபர் சார்ந்த கூற்றுகளுடன் தவறானது எது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இவருடைய இயற்பெயர் ஜகாருதீன் முகமது. முகமது லோடியுடன் சந்தேரி போரில் வெற்றி பெற்றார். அடுத்து பாபர் என்றால் புலி என்று பொருள். 11 வயதிலேயே அரியணை ஏறினார். ஓகேங்களா? ஸோ இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தாங்க இதுல தவறா இருக்கு. ஏன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ இவருடைய இயற்பெயர் வந்து ஜகாருதீன் முகமது, கரெக்ட் தான். இதனோட பொருள் என்னன்னா நம்பிக்கையை காப்பவர். என்னதுங்க? நம்பிக்கையை காப்பவர் அப்படின்றது அதனோட பொருளுங்க. ஓகேங்களா? ஸோ முகமது லோடியா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா காக்ராப்பூர் 1529 காக்ராப்பூர்ல தான் வந்து முகமது லோடியா கூட வந்து வெற்றி பெற்றிருப்பாரு. சந்தேரி போர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மோதினி ராய், சரிங்க, மேதினி ராய் அப்படின்றவங்கள கூட தான் சந்தேரி போர் வந்து 1528ல சந்தேரி போர், 1529ல தான் வந்து பார்த்தீங்கன்னா முகமது லோடியா கூட காக்ராப்பூர். ஓகேங்களா? ஸோ இதுல ஒரு இவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதுல 1526 முதல் பானிபட் போர், அதான் ரொம்ப முக்கியங்க. இப்ராஹிம் லோடியா கூட முதல் பானிபட் போர்ல வெற்றி பெற்றிருப்பாரு. அதான் நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல 11 வயதுல இவர் அரியணை ஏறி இருப்பார், இது கரெக்ட் தான். பாபர் என்றால் புலியின் பொருள், இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப ரெண்டாவது தான் தவறா இருக்கு. முகமது லோடியா கூட காக்ரா போர்ல தான் வெற்றி பெற்றிருப்பாரு 1529. அடுத்த செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்து உமாயூன் வாழ்க்கையே விட்டே தவறி விழுந்தார் என, சாரி இந்த கொஸ்டின் வந்து நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த உமாயூன் வாழ்க்கையே விட்டே தவறி விழுந்தார் அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிட்டிருப்பாருன்னா லேன்புல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உமாயூனை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதை குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கணும். நான் லேன்புல்ன்றதை சேர்த்துட்டு ஆன்சர் அடிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்க. ஸோ இது நீங்க விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கினா போதும். ஓகேங்களா? ஸோ வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த உமாயூன் வாழ்க்கை விட்டு என்ன பண்றாரு, தவறி விழுந்தார்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு, லேன்புல் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. என்ன காரணம் அப்படின்றத இப்ப பார்க்கலாம் பாருங்க.
ஸோ ஹுமாயூன் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? 4 கூற்றுகள் இருக்கு. ஸோ நான் அதில் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்க. ஹுமாயூன் என்பதன் பொருள் அதிர்ஷ்டசாலி. ஆமாங்க. ஸோ ஹுமாயூன் அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டசாலி, அப்படி இல்லைன்னா நல்வாய்ப்பு அப்படின்றத வந்து அதனோட மீனிங். இவர் உருவாக்கிய நகரம் தீன்பனா. ஆமாங்க, தீன்பனா அப்படின்ற ஒரு நகரத்தை வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார், உருவாக்கியிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். கன்னோசி போர் 1539 நடைபெற்றிருக்கும். தவறுங்க, இதாங்க தவறு. ஏங்க? ஏன்னா 1539 இவரு சௌசா போர், என்னதுங்க, சௌசா போர் தான் வந்து 1539 நடத்திருப்பாரு செர்சா கூட. ஸோ பீகார்ல இருக்கக்கூடிய இடம் தான் வந்து சௌசா. அதுல வந்து 1539 நடந்திருக்கும். 1540 வந்து பார்த்தீங்கன்னா கன்னோசி போர். 1556 தான் இவர் என்ன ஆயிருப்பாருன்னா டெல்லியோட படிக்கட்டுல இருந்து என்ன பண்ணிருப்பாருங்க, தவறி விழுந்து, நூலக படிக்கட்டுல தவறி விழுந்து உயிரை விட்டிருப்பாரு. அதனால்தான் லேன்புல் அப்படி சொல்லியிருப்பாரு, வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த உமாயூன் வாழ்க்கை விட்டே தவறி விழுந்தான்னு சொல்லிட்டு அந்த டெல்லி படிக்கட்டுல தவறி விழுந்தது தான் சொல்லியிருப்பாரு 1556. அப்போ கன்னோசி போர் அப்படின்றது வந்து 1540 வரணும். சௌசா போர் தான் 1539. அதான் அங்க தவறா இருக்கு. ஹுமாயூன் நாமா அப்படின்றது வந்து குல்பதான் பேகம். ஓகேங்களா? ஹுமாயூன் நாமா அப்படின்ற நாமா வந்து யார் எழுதியிருப்பாங்கன்னா குல்பதான் பேகம் அப்படின்றவங்க தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இதுவும் கரெக்ட் தான். சீதாங்க தவறா இருக்கு. கன்னோசி போர் 1540. அடுத்து அக்பருடன் தொடர்பற்றது. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டருங்க. ஓகேங்களா? ஸோ முகலாயத்தை பொறுத்தவரையிலும் நம்ம அக்பரை பத்தி முக்கியமா படிச்சுக்கணும். அவர் சார்ந்த கூற்றுகளை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இவருடைய இயற்பெயர் ஜலாலுதீன் முகமது அக்பர். ஆமாங்க, இவருடைய இயற்பெயர் ஜலாலுதீன் முகமது அக்பர். இவர் வந்து அமரக்கோட்டை அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஹால்திகாட் போர் 1556 தவறுங்க. ஏன் அப்படின்னா 1556 இரண்டாம் பானிபட் போர், என்னதுங்க, இரண்டாம் பானிபட் போர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1556 நடந்திருக்கும். யாரா கூட? ஹெமு அப்படின்றவரோட நடந்திருக்கும். அது வந்து வெற்றி அடைஞ்சிட்டு இருப்பாரு அக்பர். அடுத்து ஹால்திகாட் போர் அப்படின்றது 1576 வரணும். 1576, 1576 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹால்திகாட் போர் வந்து நடைபெற்றிருக்கும். அதுல ராணா பிரதீப் சிங்குக்கும் இவருக்கு அந்த இடம் தான் நடந்திருக்கும். அதுல சேத்தக் அப்படின்ற குதிரை வந்து ராணா பிரதீப் சிங் வந்து தப்பிச்சு போயிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ 1576ன்னு வந்திருக்கணும், 56ன்னு வந்துக்கிறது வந்து தவறுங்க. அடுத்து ஆசிரியர் பைரம் கான். ஆசிரியர் வந்து பைரம் கான், இதுவும் தவறு தான். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்றும் வந்து இங்க தவறு தான். ஏன்னா அவரோட ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஷேக் முபாரக். யாருங்க? ஷேக் முபாரக் அப்படின்றவர் தான் வந்து இவரோட ஆசிரியராக இருப்பாரு. பாதுகாவலராக இருந்தவர் தான் வந்து பைரம் கான். அப்போ பாதுகாவலர்னு வந்துருக்கணும். பாதுகாவலர் அப்படின்னா பைரம் கான். ஸோ மன்சப்தாரி முறையை வந்து யார் அறிமுகப்படுத்திருப்பாருன்னா அக்பர் தான் அறிமுகப்படுத்திருப்பார். இது கரெக்ட் தான். 1571 மன்சப்தாரி முறை வந்து இவரால் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும். ஸோ மன்சப்தாரினா அந்த ராணுவ வீரர்களுக்கான உயர் பதவியை கொடுக்கக்கூடிய அந்த முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்க, இவருடைய இயற்பெயர் ஜலாலுதீன் முகமது. ஹால்திகாட் போர் அப்படின்னா 1576 வரணும். இவருடைய பாதுகாவலர் தான் பைரம் கான். மன்சப்தார் முறையை அவர் அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ரெண்டு கூற்று தவறாக டைப் பண்ணிருக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு இப்போ கிளியர் ஆயிட்டு இருக்கும்.
அடுத்து தவறானது எது? தான்சன் பாடகர், பீர்பால் நகைச்சுவை மேதை, ராஜா தோடர்மால் வருவாய்த்துறை அமைச்சர், கட்டிடக்கலை நிபுணர் காபிகான். சூப்பர். இதுல டி தாங்க தவறா இருக்கு. ஏன்னா இவங்க 3 பேருமே அக்பரோட அவையில இருந்திருப்பாங்க. தான்சன் அப்படின்னா இசைக்கலைஞர் பாடகர், பீர்பால்னா வந்து பார்த்தா நகைச்சுவை மேதை, ராஜா தோடர்மால் அப்படின்னா வருவாய்த்துறை அமைச்சரா இருந்திருப்பாரு. ஸோ காபிகான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். ஓகேங்களா? அவுரங்கசீப்போட அவைகள அறிஞரா இருந்தவர் தான் வந்து காபிகான். அவுரங்கசீப்போட அவைகள அறிஞரா இருந்திருப்பாரு, கட்டிடக்கலை நிபுணர் இல்லை. அப்ப இதான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அக்பரை பத்தி இன்னும் நீங்க சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ அந்த தவறுபடா ஆணையம் அப்படின்ற ஒரு ஆணையத்தை வந்து இவர் தான் வெளியிட்டிருப்பாரு. புனித பயணி வரி, ஓகேங்களா, ஜிசியா வரி என்ன பண்ணிருப்பாருங்க, நீக்கிட்டு இருப்பாரு. அந்த ஜிசியா வரி என்ன பண்ணிருப்பாரு, நீக்கிருப்பாரு புனித பயணிகளுக்கான அந்த விதியை. தீன் இலாஹி அப்படின்ற ஒரு எல்லா மதமும் வந்து இதுவா இருக்கக்கூடிய சேர்ந்து உருவாக்கக்கூடிய தீன் இலாஹி அப்படின்ற ஒரு மதத்தை தோற்றுவிக்க முற்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே இவர் சார்ந்த கூற்றுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஜஹாங்கீருடன் தொடர்பற்றது எது? ஜஹாங்கீர் என்றால் உலகினை வெல்பவர் என்று பொருள். ஜஹாங்கீர் என்றால் உலகினை வெல்பவர் என்று பொருள். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஜஹாங்கீர் அப்படின்னா உலகினை வெல்பவர்னு பொருள். நீதி சங்கிலி முறை அறிமுகம் செய்தார், அதுவும் கரெக்ட் தான். நீதி சங்கிலி முறை யார் அறிமுகம் பண்ணியிருப்பார்? ஜஹாங்கீர் தான் அறிமுகம் பண்ணியிருப்பார். இவருடைய மனைவி பெயர் நூர்ஜஹான். அந்த நூர்ஜஹான் அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உலகின் ஒளி அப்படின்றதாங்க. நூர்ஜஹான் அப்படின்றதோட பொருள் என்னதுங்க? உலகின் ஒளி அப்படின்றது தான். இதுவும் கரெக்ட் தான். போர்ச்சுகீசியர்களுக்கு வணிகத்தளம் அமைக்க அனுமதி கொடுத்தார், தவறுங்க. ஏன்னா இவர் ஆங்கிலேயர்களுக்கு தான் வந்து சூரத்துல அனுமதி கொடுத்திருப்பார். ஓகேங்களா? போர்ச்சுகீசியர்களுக்கு வந்து அனுமதி தரத்துல ஆங்கிலேயர்களுக்கு தான் அனுமதி கொடுத்திருப்பாரு. ஆனா இவருடைய காலத்துல தான் போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்ணிருப்பாங்க, புகையிலையை வந்து அறிமுகம் செஞ்சிருப்பாங்க. ஸோ சூரத் அப்படின்ற இடத்துல ஆங்கிலேயர்களுக்கு அனுமதி கொடுத்திருப்பாரு வணிகத்தளம் அமைக்க. இவருடைய ஆட்சி காலத்துல தான் போர்ச்சுகீசியர்கள் வந்து அந்த புகையிலையை வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஷாஜகான் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? அடுத்து நம்ம பார்க்க போறது பாருங்க ஏழாவது கொஸ்டின். இவருடைய இயற்பெயர் குரம். ஆமாங்க, ஷாஜகானோட இயற்பெயர் வந்து குரம். ஷாஜகான் என்றால் உலகை வெல்பவர் என்று பொருள். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஷாஜகான் அப்படின்னா உலகின் அரசன். ஷாஜகான் என்ன வரணுங்க? உலகின் அரசன் அப்படின்னு தான் வந்து வரணும். ஓகேங்களா? ஷாஜகான் என்பது உலகின் அரசன் வரணும். அப்ப இதான் அங்க தவறா இருக்கு. இவர் கட்டடக்கலையின் இளவரசன். ஆமாங்க, இது கரெக்ட் தான். கட்டடக்கலையின் இளவரசன், பொறியாள பேரரசன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து யார் அழைக்கப்படுறாரு? ஷாஜகான் தான் அழைக்கப்படுறாரு. முகலாயர் ஆட்சியின் பொற்காலம் என்னதுங்க? முகலாயர் ஆட்சியோட பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாஜகானோட காலம் தான் அழைக்கப்படுது. இது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. அப்போ உலகின் அரசன் அப்படின்றதான் வந்து ஷாஜகானோட மீனிங், அதான் வந்து கரெக்டா வரணும். ஓகேங்களா? ஏன்னா தாஜ்மஹால் இவர் தான் கட்டியிருப்பாரு, முத்து மசூதி, செங்கோட்டை ஜும்மா மசூதி, கோகினூர் வஜ்ரம் பைத்த அந்த மயிலாசனம், இதெல்லாம் அவருடைய காலத்துல உருவாக்கப்பட்டது தான். அதனால அவர் கட்டிடக்கலையின் இளவரசன் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க.
அடுத்து அவுரங்கசீப் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? ஸோ அவுரங்கசீப் சார்ந்த கூற்றுகள் பார்க்கலாம் பாருங்க. இவரோட சிறப்பு பெயர் ஆலம்கீர். ஆமாங்க, இவருடைய சிறப்பு பெயர் வந்து ஆலம்கீர். இதனோட மீனிங் என்னன்னா உலகினை வெல்பவர். ஓகேங்களா? ஸோ உலகை எப்படி நம்ம ஜஹாங்கீரோட சிறப்பு பெயர் உலகினை வெல்பவர்னு பார்த்தோமோ அதே போல இந்த அவுரங்கசீப்போட சிறப்பு பெயரான ஆலம்கீர், அதே போல அது ஒரு மீனிங்கும் வந்து உலகினை வெல்பவர் தான் வந்து வரும். மீண்டும் ஜிசியா வரியை அறிமுகம் செய்தார். ஆமாங்க, மீண்டும் ஜிசியா வரியை வந்து இவர் தான் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. கரெக்ட் தான். அப்வாப் என்ற வரியை ரத்து செய்தார். ஆமாங்க, அப்வாப் அப்படின்ற வரியை என்ன பண்ணிருப்பாரு? அவுரங்கசீப் வந்து ரத்து பண்ணிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். ஐந்தாவது சீக்கிய குரு அர்ஜுன் சிங்கை தூக்கிலிட்டார். இதுதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு சீக்கிய குரு தூக்கிலிட்டு இருப்பாங்க. இவர் வந்து ஒன்பதாவது சீக்கிய குரு. ஸோ அவுரங்கசீப் அப்படின்னா ஒன்பதாவது சீக்கிய குரு. ஐந்தாவது சீக்கிய குரு யார் தூக்கிலிட்டு இருப்பாருன்னா ஜஹாங்கீர். ஓகேங்களா? இது வந்து அப்ப ஜஹாங்கீர் தான் ஐந்தாவது சீக்கிய குருவா இருந்த அர்ஜுன் சிங்கை தூக்கிலிட்டு இருப்பாரு. அவுரங்கசீப் வந்து பார்த்தோன்னா ஒன்பதாவது சீக்கிய குருவா இருந்த தேஜ் பகதூரை தூக்கிலிட்டவர் தான் வந்து அவுரங்கசீப். ஓகேங்களா? அப்ப இந்த கூற்றுங்க தவறா இருக்கு. இதான் அந்த ஆன்சர். அடுத்து கடைசி முகலாய அரசர் யார்? ஸோ கடைசி முகலாய அரசர் யாருங்க? இரண்டாம் பகதூர் ஷா. சி இதுக்கான ஆன்சர். ஸோ 1857ஆம் ஆண்டு புரட்சி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில யார் தலைமை தாங்கியிருப்பாரு? அவுரங்கசீப் சார். இரண்டாம் பகதூர் ஷா தான் வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. ஸோ இவர் தான் வந்து கடைசி முகலாய அரசர். அடுத்து தவறானது எது? 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கப்பலின் ஒட்டகம் என்னும் தொழில்நுட்பம் அக்பர். ஆமாங்க, கரெக்டுங்க. ஸோ கப்பலின் ஒட்டகம் அப்படின்னா என்னது? ஒரு படகுல அது மேல கப்பலை கட்டுவாங்க. ஒரு படகை வச்சுட்டு அது மேல கப்பலை கட்டுவாங்க. ஸோ அது தண்ணியில இறக்கிறதுலாம் ஈஸியா இருக்கும். அவதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, கப்பலின் ஒட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. அந்த மெத்தட் வந்து அறிமுகப்படுத்தினவர் வந்து அக்பர் தான். பாரசீக கட்டடக்கலை. ஆமாங்க. ஸோ நீர் இறைக்கக்கூடிய அந்த பாரசீக சக்கரமா இருக்கட்டும், பாரசீக கட்டடக்கலையா இருக்கட்டும், இது ரெண்டுமே அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா பாபர் தான். வெடியை பயன்படுத்தி நீர்க்குழி இருக்கும் முறை அக்பர். ஆமா, இதுவும் கரெக்ட் தாங்க. இது வெடியே இல்லை, வெடி உப்பு. வெடி உப்பை பயன்படுத்தி நீரை குளிர்க்கும் முறை யார் கண்டுபிடிச்சிருப்பாரு? அக்பர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. இதுவும் கரெக்ட் தான். அபுல் பெய்சி ஜஹாங்கீர் அவர் அரசவையை அலங்கரித்தார். இதுதாங்க தவறு. ஏன்னா அபுல் பெய்சி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரோட? அக்பரோட அவைகள புலவருங்க. இவர் வந்து அக்பரோட அவைகள புலவர், ஜஹாங்கீர் இல்லை. அதனால இந்த கூற்று வந்து என்னது தவறா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப மீதி எல்லாமே கரெக்டு தான். கப்பலின் ஒட்டகம்னா அக்பர், பாரசீக கட்டடக்கலைனா பாபர், வெடியுப்பை பயன்படுத்தி நீர் குளிர்க்கும் அப்படின்னாலும் அக்பர், அபுல் பைசி அப்படின்றவர் வந்து அக்பரோட அவைகள புலவர். ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸை வேகமா ரிவிஷன் பண்ணிடுறேன் பாருங்க. பாபர் சார்ந்த கூற்றுகளுடன் தவறானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல முகமது லோடியா கூட எந்த போர்ல போட்டி போட்டிருப்பான்னு பார்த்தோம். காக்ரா போர் 1529. வாழ்க்கை முழுவதும் தவறி விழுந்த உமாயூன் வாழ்க்கையை தவறிவிட்டால் லேன்புல் உமாயூனை சொல்லியிருப்பாரு. ஹுமாயூன் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்க அந்த கன்னோசி போர் தான் வந்து தவறா இருந்திருக்கும். ஏன்னா கன்னோசி போர் 1540 வரணும். அடுத்து அக்பருடன் தொடர்பற்றது என்னதுங்க? இதுல ரெண்டு கூற்றுகள் வந்து தவறா இருந்திருக்கும். ஹால்திகாட் போர் அப்படின்றது 1576 வரணும். இதுல வந்து பாதுகாவலர் தான் பைரம் கான் வரணும்.
அடுத்து இதுல தவறா இருக்குன்னு பார்த்தோம். காபிகான் அப்படின்றத வந்து தவறு. ஏன்னா இந்த காபிகான் அப்படின்றது அவுரங்கசீப்போட அவைகள புலவரா இருந்திருப்பாரு, கட்டிடக்கலை இல்லை. ஜஹாங்கீரோட தடப்பட்டது பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேயர்களுக்கு தான் சூரத்துல வணிகத்தலம் அமைக்க அனுமதி கொடுத்திருப்பாரு. போர்ச்சுகீசியர்கள் இவரோட காலத்துல வந்து புகையிலே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஷாஜகான் சார்ந்த கூற்றுகள்ல வந்து எது தவறா இருக்குன்னா ஷாஜகான் அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா உலகின் அரசன் அப்படின்னு வரணும், உலகின் அரசன் அப்படின்னு வரணும். அவுரங்கசீப் சார்ந்த கூற்றுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஐந்தாவது சீக்கிய குரு இல்லைங்க. ஐந்தாவது சீக்கிய குரு யார் தூக்குல போட்டிருப்பாரு? ஜஹாங்கீர் தூக்குல போட்டிருப்பாரு. இவரு ஒன்பதாவது சீக்கிய குருவா இருந்த தேஜ் பகதூரை தான் வந்து பார்த்தீங்கன்னா குரு தேஜ் பகதூர் தான் அவுரங்கசீப் தூக்குல போட்டிருப்பாரு. அதனால இதுதான் அங்க தவறா இருக்கு. கடைசி முகலாய பேரரசர் அப்படின்னா இரண்டாம் பகதூர் ஷா. இதுல தவறா இருக்கிறது அபுல் பைஸ் அப்படின்னா அக்பரோட அரசவையை அலங்கரித்தவர். ஸோ இந்த 10 கொஸ்டின் வந்து உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ 4 கொஸ்டின் இருக்கு பாருங்க, 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். கைஸ் இப்போ வந்து பாருங்க, நம்ம இதுல முகலாயஸ் ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு சொல்றது உங்களுக்கு குழப்பாம இருக்குங்களா? ஓகேவா? இப்படி வந்து ஒருத்தர் சார்ந்தே பாபர் சார்ந்தே 4 கூட்டு சொல்றது உங்களுக்கு கிளியரா இருக்கா? இல்லை நான் வந்து இதை உங்களுக்கு என்னது காந்தியடிகள் போட்டேன் இல்லைங்களா, யூனிட் 2ல சைக்காலஜி யூனிட் 2ல காந்தியடிகள் போட்ட மாதிரி, அதே மாதிரி இப்போ முகலாயஸ்னா அதுக்கு இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டா அப்படி இருந்தால் நல்லா இருக்குமா? ஏன்னா அதில் நம்ம 4 பாயிண்ட்ஸ் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், அது உங்களுக்கு என்ன கன்ஃபியூஸ் ஆகிற போல இருந்தால் அதையும் சொல்லுங்க. இல்லைன்னா நான் அதே போல உங்களுக்கு ஒன் லைன்ல என்ன பண்ணிடுறேன், நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்து இது கூட நான் வந்து ஒன் லைன்ல போடுறேன். ஏன்னா அடுத்து நம்ம மராத்தியாஸ் பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் வருகை, அது ரெண்டுத்து கூட நான் என்ன பண்றேன் ஒன் லைன்ல போடுறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்த்துட்டு கூட முடிவு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் நடத்த கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.